Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஸ்ரீதர் இயக்கி எதிர்பாராமல் வெள்ளி விழா கொண்டாடிய 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக இயக்குநர்கள் இயக்கும் பொழுது சுமாராக ஓடினால் போதும் என்று சில படங்களை இயக்குவார்கள். ஆனால் அந்த படங்கள் எதிர்பாராமல் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிடும். சில படங்களை நன்றாக ஓடும் என நினைத்து எடுப்பார்கள், படம் தோல்வியை தழுவும். ஆனால் இப்பொழுது ஸ்ரீதர் இயக்கி எதிர்பாராமல் வெள்ளி விழா கொண்டாடிய படங்களை இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். முதலில் கல்யாண பரிசு. இந்த படம் 1959 வெளிவந்தது. ஜெமினி, சரோஜாதேவி, விஜயகுமாரி, தங்கவேலு மற்றும் பலர் நடித்தது. இந்த படம்தான் ஸ்ரீதர் இயக்கிய முதல் படம். இந்த படம் எடுக்கப்படும் பொழுது சுமாராக ஓடினால் போதும் என்றே எடுக்கப்பட்டது. ஆனால் படம் ரிலீஸ் ஆனவுடன் நல்ல ரிசல்ட் கிடைத்து மிக பெரும் வெற்றி அடைந்தது. படமும் வெள்ளி விழாவும் கொண்டாடியது. இசை AM ராஜா. பாடல்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட்டானது. K.A. Thangavelu, M Saroja இவர்களுடைய காமெடி இந்த படத்திற்கு சூப்பர் ஹிட்டாக அமைந்தது. அடுத்து நெஞ்சில் ஓர் ஆலயம் 1962 வெளிவந்த படம். முத்துராமன், கல்யாணகுமார், தேவிகா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படமும் சின்ன பட்ஜெட்டில் ஓரளவு சுமாராக ஓடும் எனத்தான் எடுக்கப்பட்டது. ஆனால் படம் வெளிவந்ததும் கதை ஜனங்களுக்கு ரொம்பவும் பிடித்து போய்விட்டது. இந்த படமும் மிக பெரும் வெற்றியடைந்தது. வெள்ளி விழாவும் கொண்டாடியது. நல்ல பாடல்களும் இடம்பெற்றது. இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அடுத்து மூன்றாவதாக காதலிக்க நேரமில்லை 1964 வெளிவந்தது. இந்த படத்தில் ரவிச்சந்திரன், முத்துராமன், காஞ்சனா, TS Balaiah, Nagesh மற்றும் பலர் நடித்துள்ளனர். இதுவும் ஒரு சின்ன பட்ஜெட் படமாக குறுகிய நாட்களில் தயாரிக்கப்பட்டது. கலர் படமாக எடுக்கப்பட்டது. படம் வெளியானதும் மிக பெரும் வெற்றியடைந்தது. இது ஒரு முழு நீள காமெடி படமாகவும் வந்தது. முழுக்க முழுக்க காமெடி, அருமையான நகைச்சுவை படம். முத்துராமன், TS Balaiah, Nagesh இவர்களின் நகைச்சுவை படத்திற்கு பெரும் ப்ளஸ் பாயிண்டாக அமைந்தது. பாடல்கள் எல்லாமும் சூப்பர் ஹிட்டாகவும் அமைந்தது. இசை MS Viswanathan Ramamurthy. சிறந்த பொழுதுபோக்கு படமாகவும் அமைந்தது. வெள்ளி விழாவும் கொண்டாடியது.
ஒரு நகைச்சுவை படம் வெள்ளி விழா கொண்டாடி இருக்கிறது என்பது மிகவும் அந்த நேரம் ஆச்சரியமாக பேசப்பட்டது. ஆக இந்த 3 படங்களும் ஸ்ரீதர் இயக்கி எதிர்பாராமல் வெள்ளி விழா கொண்டாடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.